நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கிறது லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு தொற்றாத வாழ்வியல் நோய்கள் தான். அதுவும் குறிப்பாக ஆண்கள். இன்றைக்கி வந்து ஒரு நம்ம பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே வாழ்வியல் நோய்கள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இது ஒரு ஆண்களுக்கான ஒரு பிரத்யோகமான நோய்களை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கிறதுனால ஆண்களுக்கும் இன்றைக்கி வாழ்வியல் நோய்களை ரொம்ப முக்கியமானது சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு, இவையெல்லாம். இந்த நோய் கூட்டங்களினுடைய பிடியில் சிக்காமல் ஒவ்வொருத்தரும் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மெனக்கடணும். இதெல்லாம் வந்து ஒரு இப்போ தெரியும், கோவிட் அப்படின்னா கரோனாங்கிற ஒரு வைரஸ் வருது, அது போய் தொத்துக்கிறது, கொஞ்சம் மாஸ்க் போட்டுக்கோ, கையில் சானிடைஸ் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் வந்து நல்லா இடைவெளி விட்டு இரு, வேக்சின் போட்டுக்கோ, இப்படிலாம் நம்ம வந்து சொல்லி அதை தடுத்து விடுறோம். ஆனால் சர்க்கரை வியாதி அப்படி தடுத்துட முடியுமா? முடியாது. இல்லை ரத்த கொதிப்பு வராமல் பண்ணிட முடியுமா? இல்லை வந்து இதய நோய் வராமல் பண்ண முடியும்னா அதற்கு நிறைய மெனக்கடல்கள் வேணும். உணவு சரியாக இருக்கணும், உள்ளம் சரியாக இருக்கணும், சுற்றுச்சூழல் சரியாக இருக்கணும், உடல் பயிற்சி நிறைய வேணும். இவையெல்லாம் சரியாக வச்சுக்கிட்டே இருந்தால், அதுவும் ஒரு பத்து நாள் இல்லை ரெண்டு மாதம் ஜிம்முக்கு கோர்ஸ் போனால் சரியாக வந்துடுமான்னா வராது. அவை ஒரு நாற்பத்தைந்து வயது ஆகக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனும் தன்னுடைய உணவுலையும் உள்ளத்துலேயும் சூழல்லையும் நன் தன்னுடைய உடற்பயிற்சிலையும் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை, ரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்புலாம் வராமல் காத்துக்கொள்ள முடியும். நம்ம நிறைய செய்திகள் கேட்குறோம். நிறைய பிரபலமான ஆட்கள்லாம் நாற்பத்தஞ்சு வயசில் எதிர்பாராமல் திடீரென ஒரு மாரடைப்பு வந்து மரணம் அடைகிறத கேள்விப்படுறோம். நல்லா இருக்கக்கூடிய மிகச்சிறப்பாக இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, அவருக்கு திடீரென புற்றுநோய் வந்திருக்கு, புற்றுநோய்க்கான சிகிச்சை எடுக்கிறாங்கங்கிறத கேள்விப்பட ஆரம்பிக்கிறோம். இளம் வயசுலேயே இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுலேயே சர்க்கரை வியாதி வருவதை வந்து கேள்வி விடுறோம். முன்னாடியும் இதே சர்க்கரை வியாதி இருந்துச்சு, ரத்த கொதிப்பு இருந்துச்சு. ஆனால் முன்னாடி அவை வந்து ஒரு வயோதிகத்தினுடைய வாசல் படியில் இருக்கும்போது தான் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கு இந்த சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்புலாம் நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு, அதுவும் ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் சொல்லக்கூடிய இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பல பேருக்கு வருது. அப்போ அவர்களை நாம் பாதுகாக்கிறதுக்கு முதல்ல இருந்தே நம்முடைய உணவு, வாழ்வியல் எல்லாத்துலேயும் ஒரு கவனத்தை இருக்கணும். பொதுவாக இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் வராமல் தடுக்கணும் அப்படின்னா முதல் மெனக்கடல் வந்து உணவில் இருக்கணும். உணவில் ரொம்ப இனிப்பு இல்லாத, ரொம்ப உப்பு இல்லாத, நிறைய நார்ச்சத்துள்ள, மாவு பண்டங்கள் குறைவாகவும் பிற ஒரு ஹோல் கிரெயினாக இருக்கக்கூடிய தானியங்களும் புலால் உணவுகளும் சேர்ந்த ஒரு பக்குவப்பட்ட ஒரு உணவு திட்டம் நமக்கு இருக்கணும். லோ கிளைசிமிக் ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. லோ கிளைசிமிக் ஃபுட்டுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய சாப்பிட்ற உணவிலிருந்து கிரகிக்கக்கூடிய சர்க்கரை வேகமாக உள்ளே போகக்கூடாது.
மெல்ல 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 சர்க்கரை வரணும். அப்படியான உணவைத்தான் ஒவ்வொருத்தரும் இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சா ஒவ்வொரு வேளை உணவும் நமக்கு லோ கிளைசிமிக்காக இருக்கணுங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். அப்போ எப்படி நம்ம திட்டம் இருக்கலாம்? உணவு திட்டம் நல்லா எல்லாத்துக்கும் தினம் தோசை மாவு இட்லி மாவுன்னு வச்சு, இல்லைன்னா நல்லா வெள்ளை வெள்ளையர்னு அரிசி வச்சு நிறைய சோறை குவிச்சு கொஞ்சோல காய் தொட்டு சாப்பிட்றது, இல்லை நல்லா ஃபிங்கர் ஃப்ரைஸு, நல்லா உருளைக்கிழங்கு பொரியல் அப்படி சாப்பிட்றது கூடாது. இனிமேல் நம்ம சாப்பாடு எப்படி இருக்கணும்னா, இப்போ காலை சாப்பாடுன்னு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், நல்ல ஸ்ப்ரவுட்ஸு, நல்ல சுண்டல், நல்ல சூப்பு, நல்ல ஸ்மூதி, இல்லைன்னா நல்ல ஃப்ரூட் ஜூஸு, கூட வந்து நல்ல முட்டை, இல்லைன்னா மீன் துண்டு, இல்லை ஒரு கை ஃபுல்லாக பாதாம் பருப்பு, ஒரு நிலக்கடலை, அப்படி தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இருக்கணும். என்றைக்கோ ஒரு நாள் ஒரு சிறுதானியங்களில் ஒரு உப்புமா சாப்பிட்டுக்கலாம், ஒரு திணை அரிசியில் ஒரு பொங்கல் சாப்பிட்டுக்கலாம், ஒரு கவுனி அரிசியில் ஒரு பொங்கல் சாப்பிட்டுக்கலாம், ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் வேணால் இட்லியோ தோசையோ அது மாதிரி வைத்துக் கொள்ளலாம். இப்படி ஒரு பரவலாக்கான உணவு காலை உணவாக இருக்கணும். மதிய உணவில் நிறைய காய்கறிகள், குறைவான தானியம். ஒரு நாள் வந்து தினம் வெள்ளை அரிசியில் சாம்பார் ரசம் சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் வரகரிசியில் சாப்பிடுவோம், ஒரு நாள் திணை அரிசியில் சாப்பிடுவோம், ஒரு நாள் கவுனி அரிசியில் சாப்பிடுவோம், ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா, ஒரு நாள் குடவாழை, ஒரு நாள் காடைக்கண்ணி அரிசி. இந்த மாதிரி மரபு அரிசிகளும் தானியங்களும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட், செவன்ட்டி பர்சன்ட் காய்கறி தான். அல்லது செவன்ட்டி பர்சன்டில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் காய்கறி, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் புலால் உணவு, நல்ல மீன், இல்லைன்னா ஒரு மட்டன் அது மாதிரி வச்சுப்போம், இல்லைன்னா காடை அது மாதிரி வச்சுப்போம். அரிசி குறைவாக இருக்கணும். நல்ல பிரியாணி மாதிரி நிறைய குஸ்காவும் கொஞ்சம் போல் ஒரே ஒரு லெக் பீஸும் சாப்பிட்டா பிரச்சனை. அதே நாலு துண்டு அசைவ துண்டுகளும் கொஞ்சம் போல் சோறும் எடுத்துக்கொள்ளலாம். அது வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள், மீதி நாலஞ்சு நாள் வந்து நிறைய காய்கறி. ஏன்னா நமக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியண்ட்டும் வேணும், மேக்ரோ நியூட்ரியண்ட்டும் வேணும், குளுக்கோஸும் வந்து மிக குறைவாக மெல்ல மெல்ல கொடுக்கக்கூடிய லோ கிளைசமிக் தானியங்களாக இருக்கணும். பட்டை தீடப்படாத நல்ல நிறம் உள்ள தானியங்கள் எல்லாம் உடலுக்கு நல்லது. சிவப்பு கலரில் இருக்க மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பாக இருக்கிற கருப்பு கவுனி, பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வரகரிசியோ சாமை அரிசியோ குதிரைவாலியோ, இதெல்லாம் உடலை வந்து சர்க்கரையை வேகமாக சேர்க்காது. அது வந்து அதோடு சேர்ந்து சர்க்கரையை தாண்டி பல அந்த தானியங்களுக்கே பிரத்யோகமாக இருக்கக்கூடிய ஒரு உடல் நலத்துக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயம் கிடைக்கும். கவுனி அரிசியை ஏன் வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்கிறோன்னா, கவுனியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிறத்தில் ஆந்தோசைனின்ஸ்னு இருக்குது, புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய சத்துக்கள், அது அந்த கருப்பு நிறத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. அப்போ அதை நம்ம உணவுகளை வைத்துக்கணும். இப்படி உணவு திட்டம். உடல் பயிற்சி கண்டிப்பாக வேணும். அன்றைக்கெல்லாம் வந்து உடல் பயிற்சிங்கிறது யாரோ ரொம்ப வசதியானவங்க உடலை வந்து சிக்ஸ் பேக் வச்சுக்கிறவங்க மட்டும் பண்ணிக்கிறது அப்படின்னு இருந்துச்சு. அப்படி கிடையாது. இன்றைக்கு நீங்கள் நடப்பீங்களா, ஓடுவீங்களா, மராத்தான் ஓடுவீங்களா, சைக்கிள் ஓட்டுவீங்களா, இல்லை ஜும்பா ஓடுவீங்க, ஜும்பா நடனம் ஆடுவீங்களா, யோகாசனம் செய்வீங்களா, மூச்சு பயிற்சி செய்வீங்களா, ஏதாவது ஒன்று எவ்ரிடே நம்ம வந்து தொடர்ந்து தினம் தினம் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா ஒவ்வொருத்தரும் வைத்துக்கொள்ளணும். அதை வைத்துக்கொள்ள வைத்துக்கொள்ள நம்ம உடலுக்குள்ளே நம்மளுடைய ரெகுலராக நம்ம பிராணான்னு சொல்லுவோம், அந்த பிராணாவுடைய ஒரு நல்ல உடலுக்குள்ள அதனுடைய ஓட்டம் மிகச்சரியாக இருக்கும்போது இந்த தொற்றாத வாழ்வியல் நோய்களினுடைய பிடிகளில் நாம் சிக்காமல் பார்த்துக்கொள்ளலாம்.